இப்பொழுது பார்த்தீங்கன்னா நை வ ஒன்பதாம் வகுப்பு குடிமையியல் பாடம் ஆறு சாலை பாதுகாப்பு என்ற பாடத்திற்கு நம்ம டூ மார்க் மட்டும்தான் அந்த பாடத்தில் இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரு இரு சக்கர வாகனம் ஓட்டும்போது தலைக்கவசம் அணிவது நன்மைகள் யாவை? இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாவது பக்கம். இங்கே பாருங்கள், இந்த ஒரு உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கு இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டைன்னு இருக்குது, அதை அழிச்சிக்கோங்க. அழிச்சிட்டு இருக்கை பெல்ட் பயன்படுத்துவதன் மூலம் சாலை விபத்தினால் ஏற்படும் இறப்பை ஐம்பத்தோரு சதவீதம் தடுக்கலாம். ஒன்று. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தலைக்கவசம் அணிவதால் தலையில் காயம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாவது கேள்விக்குரிய பதில் இதை எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டு பார்த்தீங்கன்னா சாலை விபத்துக்கான காரணிகளை குறிப்பிடு. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சாலை விபத்துகளுக்கான முக்கிய காரணங்கள் இருக்குங்களா, இது எல்லாமே எழுதணும். அதனால் இதுலேருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்விக்குரிய பதில், சாலை சமிக்கையில் எந்த நிறம் நில் என்பதை உணர்த்துகிறது அப்படின்ட்டுருக்கு. நீங்கள் வந்து சிவப்பு எந்தங்கிறத அழிச்சிட்டு சிவப்பு எழுதிக்கோங்க. சாலை சமிக்கைகளில் சிவப்பு நிறம் நில் என்பதை உணர்த்துகிறது, இது ஒரு பாயிண்டாக வச்சுக்கோங்க. அடுத்து அப்படியே மேலே வாங்க. இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலர் மூணு மூணுன்னு போட்டிருக்கீங்களே, ரெண்டு மூணாவது பாயிண்ட்டும் இந்த ஏழாவது பாயிண்ட்டும் குறிச்சிக்கோங்க. ப்ளூ கலரில் போட்டிருக்கிறாரு பார்த்தீங்களா, அது மூணு மூணு, இந்த ரெண்டு பாயிண்ட்டும் சேர்த்திக்கோங்க. அடுத்து நான்கு, சாலை பாதுகாப்பு விதி ஏதேனும் மூன்றை கூறுகன்னு கொடுத்துருக்கு. அதே இதே இரநூத்தி தொண்ணூத்தொம்பதாவது பக்கமே இருக்குது. இங்கே பாருங்கள், சிகப்பு கலரில் நாலு போட்டிருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நான்காவது கேள்விக்குரிய பதில். ரெண்டு மூணு அடுத்ததாக ஏழு, இது நாலாவது கேள்விக்குரிய பதிலாக குறிச்சிக்கோங்க. Thank you students.